வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வேல் இருக்க பயமே சேனலை தொடர்ந்து நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்க நீங்கள் என்ன செய்யணும். மேலும் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவங்க இந்த ஒரு பரிகாரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையிலே எளிமையான முறையில் செய்தாலே போதுங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வமே உங்களுக்கு ஏதோவது ஒரு வகையில் நான் தான் உங்கள் குலதெய்வம்னு ஒரு வழியினை காட்டும். அப்படி என்ன ஒரு பரிகாரம்னு இந்த ஒரு பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கருங்காலியில் மாலையில் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வருவதால் பல விதத்திலும் உங்களுக்கு நன்மை அளிக்குங்க. ஆன்மீகத்திலும் சரிங்க, உடல் ஆரோக்கியத்திலும் இதன் பயன்பாடு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த கருங்காலி மாலையை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் எப்போதுமே நிலைத்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருக்கின்ற காரியங்கள் அனைத்தையும் தடையில்லாமல் நிறைவேற்றி வைக்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலைக்கு இருக்குது. நீங்கள் கருங்காலி மாலையை வாங்கி உங்கள் தொழில் நடக்கக்கூடிய இடத்துல வைத்து பூஜை செய்து வந்தாலே பார்த்தீங்கன்னா தொழில நல்ல முன்னேற்றமும் அதிகப்படியான லாபத்தையும் நீங்கள் பெறலாம். நீங்கள் கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்களை போகலாம். நமக்கு முன்னாடியே வாழ்ந்து மறைந்தவங்க நம்ம தொடர்ந்து நம்ம வழிபட்டு வருவதால் பார்த்தீங்கன்னா அவங்க புண்ணிய ஆத்மாக்களாக மாறிவிடுவாங்க. அப்படிப்பட்ட இந்த புண்ணிய ஆத்மாக்களை தாங்க நம்ம நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வமாக இருப்பதால நம்ம குலதெய்வமாக வழிபட்டு வரோம். அப்படிப்பட்ட குலதெய்வத்தை வருடத்திற்கு ஒரு முறையாவது சென்று வழிபட வேண்டுவது ரொம்பவே முக்கியங்க. குலதெய்வம் தெரியாதவங்க வழிபடலாமா? ஆனால் சில குலதெய்வம் எதுவுமே தெரியாம இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்க என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வம் நாமும் தெரிந்து கொண்டு நமக்கு பின்னால வரக்கூடிய தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்க. குலதெய்வத்தை மறந்தீங்கன்னா பல துன்பங்களுக்கு நீங்க ஆளாகி பிறகு பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள், ஆன்மீக பெரியோர்கள் நினைவுபடுத்தக்கூடிய பிறகுதான் நீங்க குலதெய்வத்தை தேடி செல்லக்கூடியவர்களாக இருப்பீங்க. அப்படி நீங்க குலதெய்வம் தெரியாதவங்க என்ன செய்தா குலதெய்வம் என்பது தெரிந்து கொள்வதற்கான வழி பிறக்கணும் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம எத்தனையோ சக்தி வாய்ந்த தெய்வங்களை வழிபட்டு பூஜைகள் யாகங்கள் செய்து வழிபட்டாலும் பார்த்தீங்கன்னா எத்தனை கோவிலுக்கு சென்றாலுமே அந்த தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இஷ்ட தெய்வங்கள் எத்தனை இருந்தாலுமே முதல்ல நீங்க குல தெய்வத்தை வணங்கிட்டு தாங்க செல்லணும். பிற தெய்வங்களை வழிபட வேண்டும்னு சொல்லுவாங்க. குலதெய்வத்தினுடைய அருள் இல்லைன்னா நம்முடைய கஷ்டம் தீர வேண்டும்னு எந்த கோவில் கோவிலாக நம்ம அலைந்தாலுமே நாம செய்யக்கூடிய செயல்ல எந்த பலனும் நமக்கு கிடைக்காதுங்க. ஆனா பலர் பல தலைமுறையாகவே குலதெய்வ வழிபாட்டை செய்யாம இருப்பீங்க. இதனால் குலதெய்வம் யார் என்பது கூட உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா பல தலைமுறைகளுக்கு முன்பே வெளிநாட்டுல போய் குடிபெயர்ந்து இருப்பீங்க. அவங்க குடும்பத்தினருக்கு குலதெய்வம் யாருன்னு கூட தெரியாம கூட இருக்கலாங்க.
குலதெய்வம் தெரியாதவங்க குலதெய்வம் எங்குள்ளதுன்னு தெரிந்து கொள்ள வேண்டும் நீங்க நினைச்சீங்கன்னா குலதெய்வத்தை குலதெய்வ கோவில் கொண்டுள்ள இடத்தை நீங்க கண்டுபிடிக்க சில எளிய வழிபாடு முறைகளை மேற்கொண்டாலே போதுங்க. அத்தி மரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கை அளவிற்கு கனமான கிளை ஒன்றை உடைத்து எடுத்து வந்துக்கோங்க. அதுல மயநமசின்னு சொல்லக்கூடிய சிவப்பு நிற பேனாவால எழுதிட்டு மஞ்சள் பூசி குங்குமம் பொட்டு வைத்து மஞ்சள் பட்டு துணி ஒன்றை அந்த கிளையின் மீது சுற்றி உங்க வீட்டு தென்மேற்கு மூலையில வைத்திடுங்க. கிழக்கு நோக்கி நீங்க அமர்ந்து கொண்டு இப்போது என்ன செய்யணும்னா தினமே ருத்ராட்ச மாலையால வயநமசி என்ற மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து ஜபம் செய்து வந்தீங்கன்னா இப்படி செய்து வந்தாலே போதுங்க, குலதெய்வம் உங்களுடைய கனவுல தோன்றி தான் யார் என்பதையும் தான் எங்கிருக்கிறேன் என்பதையும் தனக்கு செய்ய வேண்டிய பூஜை முறைகள் பற்றியும் சொல்லிடுன்னு சொல்லுவாங்க. இந்த பூஜையை செவ்வாய் வெள்ளி இரவு ஒன்பது மணிக்கு மேல இங்க வளர்பிறையில தொடங்கி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்து வாங்க. வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா நீங்க பிரம்ம முகூர்த்த வேளையில வீட்டுல குத்து விளக்கு ஏற்றி வைத்துட்டு அதன் தண்டு பகுதியில பார்த்தீங்கன்னா மஞ்சள் வஸ்திரம் சுத்தி பூ சுற்றி மஞ்சள் குங்குமம் இட்டுடுங்க. பிறகு வெற்றிலை பாக்கு பூ பழம் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைக்கணும். பிறகு பார்த்தீங்கன்னா எங்க குலதெய்வம் யாருன்னு தெரியாததால் அதை வழிபட முடியல, நாங்க பல துன்பங்களை அனுபவித்து கொண்டே தான் இருக்கிறோம். எங்களுடைய துன்பம் தீர இந்த ஒரு படையலை ஏற்றுக்கொண்டு நாங்க வழிபடுவதற்கு எங்களுடைய குலதெய்வம் யார் என காட்டுன்னு வேண்டிக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி நீங்க வேண்டிக் கொண்டா நிச்சயம் குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்கான ஒரு வழி உங்களுக்கு விரைவில் கிடைக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டிலும் வழிபட்ட வேண்டிய முக்கிய பகுதி நிலைவாசல்னு சொல்லலாம். நிலைவாசல்ல குலதெய்வம் குடியிருக்குன்னு கூட சொல்லுவாங்க. அதனால் தாங்க வீட்டில் நிலைவாசல்ல மஞ்சள் குங்குமம் இட்டு வெற்றிலை பாக்கு பழம் வைத்து தொடர்ந்து நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா குலதெய்வம் உங்களுடைய வீடு தேடி வந்து உங்க குலத்தை காத்துடுங்க. இதனால நீங்க இதனால் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வாக அமையுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு குலதெய்வம் வர வேண்டும் நினைச்சீங்கன்னா நீங்க மஞ்சள் மண் சந்தனம் குங்குமம் விபூதி சாம்பிராணி அடுப்புக்கறி இவற்றை சிறிதளவு எடுத்துக்கொண்டு ஒரு சிகப்பு துணியில வைத்து கட்டி வீட்டின் வாசற்படிக்கு உட்புறமாக பார்த்தீங்கன்னா நிலைப்படிக்கு மேலே பித்தளை இல்லைன்னா செம்பு ஆணியை வைத்து அடித்துடுங்க. அதில் அந்த முடிச்சை மாட்டி வச்சிடணும். பிறகு என்ன செய்யணும்னா தினமுமே இதற்கு கற்பூரம் காட்டி வழிபாடுகளை தொடர்ந்து செய்துவாங்க. ஒரு வாரத்திற்கு உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு தேடி வருங்க. குலதெய்வம் தெரியாதவருக்கும் ஏதோ ஒரு வழியில பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் நான் யார் என காமிச்சிடுவான். அதே போல் இன்னொரு வழிபாட்டு முறைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செப்பு கலசம் இல்லைன்னா பாத்திரத்தில் நீங்கள் அதில் சிறிதளவு வெட்டி வேர் பச்சை கற்பூரத்தையும் ஏலக்காய் சிறிதளவு சேர்த்து அதில் கொஞ்சமாக பன்னீர் ஊற்றிடுங்க. பன்னீருக்கு சமமான அளவு தான் நீங்கள் சுத்தமான நீரையும் ஊற்றணும். இதில் அந்த சொம்பு பாத்திரத்தில் கலசத்திற்கு சுற்றுவது போல நூல் சுற்றிட்டு வீட்டினுடைய பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு மரப்பலகை மீது தலைவாழை இலை விரித்து பச்சரிசி பரப்பி அதன் மீது வச்சிடுங்க. இந்த வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் செய்தீங்கன்னா குலதெய்வம் எப்போதுமே உங்களுடைய வீட்டிலேயே நிரந்தரமாக நிறைத்திருக்குங்க. இன்னொரு பரிகாரமாக பார்த்தீங்கன்னா செம்பிற்குள்ள நீங்கள் வெற்றிலைகளையும் இல்லைன்னா மாவிலையை செங்குத்தாக நிறுத்தி வச்சுட்டு அதற்கு நடுவில் வாழை பூவினை நுனிப்பகுதி மேலோக்கி இருக்கும்படி வச்சுடுங்க. இப்போ என்ன சொல்லணும்னா நீங்கள் ஓம் பவாய நம, ஓம் சர்வாய நம, ஓம் ருத்ராய நம, ஓம் பசுபதேவாய நம, ஓம் உக்ராய நம, ஓம் மகாதேவாய நம, ஓம் பீமாய நம, ஓம் ஈசான்ய நம என்ற மந்திரங்களை தொடர்ந்து நூற்றி எட்டு முறை உச்சரித்து வில்வ இலைகளாலும் இல்லைன்னா ஊமத்து பூக்களை கொண்டு கலசத்திற்கு நீங்கள் அர்ச்சனை செய்திடுங்க. இந்த பூஜையை தொடர்ந்து மூணு நாட்கள் செய்து வந்தாலே போதுங்க. பூஜை முடிந்த பிறகு இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை வீடு முழுவதும் தெளித்துட்டு மீதமுள்ள நீரை பார்த்தீங்கன்னா நீங்கள் குளிக்கும் தண்ணீருடன் சேர்ந்து குளித்துடுங்க. பச்சரிசி, வாழைப்பூ ஆகியவற்றை சமைத்து நீங்கள் சாப்பிடலாம். இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் எது என்பதையும் குலதெய்வத்தினோட இனி வருகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நாளாக மாறிடுங்க. இதுவரை நீங்கள் பட்ட பிரச்சனைகளுக்கு அனைத்துக்குமே இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாகவும் அமையும். வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமியினுடைய அருள் நிறைந்திருக்க வேண்டும் நீங்க நினைச்சீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அருட்கடாட்சம் நிறைந்திருக்கக்கூடிய பொருட்கள் கட்டாயமாக நீங்க பூஜை அறையில இருக்குதான்னு பார்த்துக்கணும். அதில் முதலாவதாக நாம் பார்த்தோம்னா கண்ணாடி தாங்க. இது ரொம்பவே அவசியங்க. இதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தினமுமே பூஜை செய்யும் போதே தீப தூப ஆராதனை காமிக்கணும். இந்த கண்ணாடியில தாங்க தெய்வத்தினுடைய உருவமோ அமாவாசை போன்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய உருவமோ பிரதிபலிப்பதால் அவர்களுடைய அருளும் ஆசையும் வீட்டில் நிலைத்திருக்க இந்த ஒரு பொருள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறை எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கணும். பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம் வெள்ளின்னு பொருட்களாலான விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவசியம் உங்கள் வீட்டு ஒரு பூஜை அறையில் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபாடுகளை செய்திருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகளுக்கும் படங்களுக்கும் நீங்கள் பூஜை செய்யும் போதும் பார்த்தீங்கன்னா வெறும் வெற்றிலை பா விளக்கேற்றி வைத்துட்டு பூஜை செய்யக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக படைத்த பிறகு தாங்க நீங்கள் பூஜை செய்யணும். முடியலனா கற்கட்டாவது நெய்வேத்தியமாக படைத்து உங்களுடைய பூஜையை செய்திடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பூக்களை அலங்கரித்து சுவாமி படங்களுக்கு நீங்கள் பூஜை செய்யலாம். சுவாமி படங்களுக்கு முன்னாடி ஒரு சிறிய கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மங்கள பொருட்கள் நிரப்பி வைத்து பூஜை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா விநாயகருடைய பாதத்துக்கு அருகிலேயே எப்போதுமே சிறிதளவு அரிசி வைத்திருக்கணும். இப்படி நீங்கள் வைப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா வீட்டில் உணவு பற்றாக்குறை, வறுமை என்ற நிலையே ஏற்படாதுங்க.
நீங்கள் பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்னன்னா தண்ணீர் தாங்க. தண்ணீர் இல்லாமல் ஒருபோதும் பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை அறை எப்போதுமே வெளிச்சமாக இருக்கணும், இருட்டாக இருக்காம பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் வீட்டு பூஜை அறையில் நம்மளுடைய குலதெய்வத்தை எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் இந்த முறையில் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளை பெற்று வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷத்தையும் பெற வேண்டும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.